சென்னை வடபழனி எஸ்பி மகாலில் நடிகர் டெல்லி கணேசின் எண்பதாவது பிறந்தநாள் விழா சிறப்பாக நடைபெற்றது. எளிய உறவினர் முன்னிலையில் சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் அனைத்து சொந்தங்களும் பங்கேற்றது. அவரை வாழ்த்த அனைவரும் இங்கு வந்து வணங்கினர். டைரக்டர் எஸ்பி முத்துராமன் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து வழங்கினார். மற்றும்
தொப்பி விழுந்துருச்சு. அது பக்கத்துல தான் இருக்கு. இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. அன்னைக்கு ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் அது வந்து அதை எடுக்க மாட்டேங்குது. அந்த தொப்பியை எடுத்து போட்டுக்க மாட்டேங்குது.
உங்க டீச்சர் அதெல்லாம் சொல்லி தரவே இல்லையே.
Yes sir, ready sir. Wait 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 sir. அப்படியே சார் கவர் பண்ணிட்டேன் சார்.
சால்வை இருக்கா? வாங்கிக்கலாம் வேணுமில்ல.
அவர் வந்து நான் அவரோட அக்கா பையன். யாராக இருந்தாலும் நான் எடுப்பேன் சார். இல்லை, அக்கா பையன் சார், நான் எடுப்பேன் சார்.
எஸ்பி முத்துராமன் அவர்கள் கலந்து கொண்டார்.
அல்லா வயபரினா.
SOMANGALAM RAMESH அவர்கள் டெல்லி கணேஷ் அவர்களை வணங்கினார். மற்றும் பாண்டே அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வணங்கினார். மற்றும் ரசிகர்கள் நண்பர்களுடன் இன்று டெல்லி கணேசின் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
ஜாலியாக.